தேவி, உங்க புத்தி கூர்மையை நான் உண்மையிலேயே பாராட்டுறேன். ஆனா நீங்க ஏதோ ஒரு வகையில தவறான புரிதல்ல இருக்கீங்க. எங்க ராஜ்யத்திலையும் அறிவானவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க உங்களை விட அதிக புத்திசாலிங்க. போட்டின்னு வந்தா உங்களை தோக்கடிப்பாங்க.
நான் முழு நம்பிக்கையோட சொல்றேன் மகாராஜா, இங்க எனக்கு நிகர் யாரும் இல்ல. நான் சொல்றத நீங்க மறுக்கலாம். ஆனா ஒருவேளை உங்க அரசவையில புத்திசாலித்தனத்தினால என்ன தோக்கடிக்க நினைச்சா அந்த பரீட்சைக்கு நான் ஆயத்தமா இருக்கேன். இங்க இருக்கிற அனைவருக்கும் நான் வெளிப்படையாவே சவால் விடுறேன். யாராவது என்ன தோக்கடிக்க நினைச்சு என்னோட போட்டி போடுறாங்களான்னு பார்க்கலாம். இது ஞானத்தோட யுத்தம்.
நல்ல விஷயம். உங்க எண்ணம் அதுதான்.
மகாராஜா, குறுக்கிடுறதுக்கு மன்னிச்சிருங்க. என் ஆலோசனை என்னன்னா, சமமான போட்டியாளர்கள் பங்கு பெற்றாதான் அந்த போட்டிக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும்.
குருஜி, ஒருவேளை இவங்க மட்டும் உங்களை தோக்கடிச்சிட்டாங்க, அதுக்கப்புறம் நீங்க முகத்துல கரிய பூசிக்கிட்டு அலைய வேண்டியதுதான்.
குருதேவா.
ஆனா மகாராஜா, என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் வெறும் மாயை. என்ன இந்த விஷயத்துல தயவு செஞ்சு தலையிட வைக்காதீங்க.
சரி குருவே, அப்படின்னா சரி. நான் பண்டிதன் ராமகிருஷ்ணனோட பேரை பரிந்துரைக்கிறேன். அவர் உங்க கூட போட்டியில ஈடுபடுவார். உங்க கூட நடக்க போற இந்த ஞான யுத்தத்துல அவர் உங்களை தோக்கடிப்பாரு.
பரிபூரண சம்மத மகாராஜா.
நாளைக்கு ராத்திரி நம்முடைய ராஜ தர்பார்ல பண்டிதன் ராமகிருஷ்ணனுக்கும் மோகினி தேவிக்கும் இடையில போட்டி நடக்குங்கிறது முடிவாயிடுச்சு. பண்டிதன் ராமகிருஷ்ணன் உங்களை தோக்கடிப்பாரு.
ஆனா மகாராஜா, ஒருவேளை நான் உங்க பண்டிதர் ராமகிருஷ்ணனை தோக்கடிச்சிட்டேன்னா அப்போ?
பாத்தியா, நீ மறுபடியும் நல்லா மாட்டின. சீக்கிரமா நீ எதையாவது சொல்லு.
மகாராஜா, அது வந்து
பண்டிதன் ராமகிருஷ்ணன் சார்பா நான் உங்களுடைய சவாலை ஏத்துக்கிறேன் தேவி.
ஒருவேளை தோத்து போயிட்டா அப்ப என்ன நடக்கும் மகாராஜா?
அதையும் நீங்களே சொல்லுங்க.
ஒருவேளை நான் பண்டிதர் ராமகிருஷ்ணனை இந்த போட்டியில தோக்கடிச்சிட்டேன்னா 21 நாட்களுக்கு இவர் எனக்கு அடிமையா இருந்து எனக்கு சேவை செய்யணும்.
ஒருவேளை பண்டிதன் ராமகிருஷ்ணன் உங்களை தோக்கடிச்சிட்டாருன்னா?
ஒருவேளை அப்படி நடந்தா நான் எந்த ஒரு மறுப்பும் சொல்லாம இவர் என்ன சொல்றாரோ அதை செய்வேன்.
என்ன இது இப்படி ஆயிடுச்சே? ஒரு அருமையான வாய்ப்பை தவற விட்டுட்டனே. போயும் போய் இந்த வாய்ப்பு ராமகிருஷ்ணனுக்கா கிடைக்கணும்.
இங்க பாருங்க குருஜி, எங்களுக்கு பண்டித ராமகிருஷ்ணன் மேல முழு நம்பிக்கை இருக்கு.
ஏன்?
அவருக்கு இருக்கிற அறிவாற்றலை வச்சு நிச்சயமா மோகினி ஜெயிக்க முடியும்.
அப்ப முடிவாயிடுச்சு, இந்த போட்டி நடக்கும்.
மகாராஜா, ஆனா இந்த போட்டியோட வெற்றி தோல்வியை எப்படி முடிவு பண்றது?
குருதேவா, நீங்க தான் இந்த ராஜ தர்பாருக்கு ராஜ புரோகிதர்.
சொல்லுங்க மகாராஜா.
அப்படி இருக்கும்போது இந்த போட்டியோட முடிவை நிர்ணயிக்கிறது உங்க பொறுப்பு. அந்த வேலையை நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
எனக்கு சம்மதம் மகாராஜா. உங்க உத்தரவுப்படி நான் கண்டிப்பா நடந்துக்கிறேன்.
அப்படின்னா குருதேவர் தாத்தாச்சாரியர் இந்த போட்டியோட முடிவை நிர்ணயம் பண்ணுவாரு. நாளைக்கு அதிகாலையில இந்த போட்டி இங்கேயே இந்த ராஜ தர்பார்லயே நடக்கும்.
கவலைப்படாத ராமா, கொஞ்சமா பயிற்சி எடுத்துக்கோ. அதுக்கப்புறம் இந்த போட்டியில நிச்சயமா நீ தான் ஜெயிப்ப.
மகாராஜா, நீங்க எனக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் இப்போ கிளம்பட்டுமா? நாளைக்கு நடக்க போற போட்டிக்கு நான் தயாராகட்டுமா?
நிச்சயமா ராமகிருஷ்ணா, நீ போலாம்.
சரிங்க, உத்தரவு வாங்கிக்கிறேன். போயிட்டு வரேங்க தேவி.
விடை கொடுங்கள் மகாராஜா.
குருதேவா,
மோகமாயை, எல்லாம் மோகமாயை மகாராஜா.
மேற்கொண்டு விஷயங்களை பேசலாம்.
அட, இவங்க எல்லாரும் மத்த ராஜ்யங்களுடைய மகா பண்டிதர்களாச்சே. இவங்களுக்கு எப்படி இந்த நிலைமை வந்தது? வணக்கம் மகா பண்டிதர் ஸ்ரீதர் அவர்களே. மத்த பண்டிதர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். உங்க எல்லாரையும் இந்த ஒரே இடத்துல பார்த்தது நான் என்னுடைய பாக்கியமா நினைக்கிறேன். ஆனா நீங்க மன்னிக்கணும், நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா? மகா பண்டிதர்களான உங்களுக்கு எப்படி இந்த நிலைமை வந்தது? இதுக்கு காரணம் யாரு?
நான் தான்.
பண்டிதர் ராமகிருஷ்ணன், இந்த பண்டிதர்கள் எல்லாரும் என் சேவகர்கள்.
ஆனா தேவி, இவங்க மகா ஞானிகளாச்சே, எல்லாருடைய மரியாதைக்கு உட்பட்டவங்க.
ஆனா எனக்கு இவங்க என் பல்லக்க தூக்குறவங்க. ஏன்னா இவங்க எல்லாரும் என் கூட போட்டி போட்டு தோத்து போயிட்டாங்க.
ராமா, இவங்கெல்லாம் மத்த நாடுகளை சேர்ந்த மகா ஞானிகள். இவங்களையும் இந்த மோகினி இந்த அளவுக்கு ஆளாக்கிட்டா ரொம்ப திமிர் பிடிச்சவ போல இருக்கு. இவளுக்கு கண்டிப்பா யாராவது பாடம் சொல்லி கொடுத்தே ஆகணும்.
பண்டிதர் ராமகிருஷ்ணன், என்னமோ யோசிக்கிறீங்களே, அது என்னன்னு சொல்றீங்களா? பரவாயில்ல விடுங்க, நானே சொல்றேன். இங்க இருக்கிற மகா பண்டிதர்களை பார்த்து நீங்க வாயடைச்சு போயிட்டீங்கல்ல? கொஞ்சம் என் கூட வாங்க. இவங்க மட்டும் என் சேவகர்கள் இல்ல, இவங்க மட்டும் என் பல்லக்க தூக்குறவங்க இல்ல, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. கொஞ்சம் அப்படி பாருங்க. இவங்க எல்லாருமே என்னோட அறிவுக்கான சாட்சியங்கள். இவங்க எல்லாரையும் என்னோட அறிவு திறனால நான் தோக்கடிச்சிருக்கேன். பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க வருத்தப்படாதீங்க. என்னோட பல்லக்க தூக்குற பாக்கியம் உங்களுக்கும் கிடைக்கும்.
ராமா, நடக்க போற போட்டியில நிச்சயமா நீ தான் ஜெயிச்சாகணும். இல்லைன்னா 21 நாளைக்கு நீ தான் பல்லக்க தூக்கி ஆகணும்.
ஆமா பட்டு, நாளைக்கு நடக்க போற அந்த விவாத போட்டியில எப்பாடுபட்டாவது நான் ஜெயிச்சே தீரணும். எதை விட்டு கொடுத்தாலும் என் சுய கௌரவத்தை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டேன். இந்த போட்டியில இந்த பண்டிதர்களுக்காகவும் ஞானிகளுக்காகவும் நான் ஜெயிச்சே தீரணும். அந்த பெண்மணி அவங்களையெல்லாம் ரொம்ப அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கா.
நடனத்தை ஆரம்பிங்க. இல்ல இல்ல, நீ நாசமா போயிடுவடா.
கிழவனுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. என்னாச்சு குருஜி?
என்னாச்சு பிரபு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தீங்க, இப்ப எதுக்காக கத்துறீங்க?
ஆஹா, உலகத்திலேயே ரொம்ப அழகான பெண்ணான மோகினியோட கையால திராட்சை பழத்தை சாப்பிடுற சுகமே தனிதான். ஆனா அந்த சந்தோஷத்தை பாதியிலேயே கலைச்சிட்டானே அந்த ராமகிருஷ்ணன். என்ன கனவுல கூட சந்தோஷமா இருக்க விட மாட்டேங்கிறான்.
சுவாமி, என்னாச்சு? ஏன் ஒண்ணும் பேச மாட்டேங்கிறீங்க? ஏதாவது கெட்ட கனவு கண்டீங்களா?
நான் கனவுல ரொம்ப அழகான ஒரு பொண்ண, ரொம்ப அழகான ஒரு பட்டு புடவையை உனக்காக கொண்டு வந்திருந்தேன். ஆனா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தா வேற யாரோ அந்த புடவையை கட்டியிருக்காங்க. நான் சத்தம் போட்டேன்.
யார் அது? என்னுடைய உரிமையை தட்டி பறிக்கிற தைரியம் யாருக்கு இருக்கு?
கணிதான்.
இது கனியா?
இந்த கணிதான் அந்த புடவையை கட்டிக்கிட்டு நின்னுகிட்டு இருந்தான்.
கனியா?
ஆனா நீ இதை நினைச்சு கொஞ்சம் கூட கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
குருஜி,
இது வெறும் கனவு தானே. நிஜத்துல நான் இவங்க ரெண்டு பேரையும் எங்கேயுமே கூட்டிட்டு போக மாட்டேன்.
நான் உங்க கனவுல வந்ததே எனக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம் சுவாமி. நீங்க என் மேல அந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்கீங்க. நான் இப்பவே போய் கடவுளுக்கு நைவேத்தியம் ஏற்பாடு பண்றேன்.
கிளம்பு.
என்ன குருஜி, கனவுல வந்தது சேலை மட்டும்தானா?
இல்லனா விதவிதமான புடவைகளை கட்டிக்கிட்டு கன்னி பெண்கள் உங்கள் கண்ணு முன்னால வந்துட்டு போனாங்களா?
இங்க வாயேன்.
குருஜி வெக்கப்பட்டு கூப்பிடுறாரு.
வந்துரு.
என் சந்தோஷத்தையே கெடுத்துட்டான் அந்த ராம. ஒருவேளை அவன் போட்டியில ஜெயிச்சிட்டான்னா அவனுக்கு இப்ப இருக்கிற மரியாதை இன்னும் அதிகமாயிடும். மகாராஜாவோட தர்பார்ல முக்கியமான நபர் ஆயிடுவான். அது மட்டும் இல்லாம மோகினி, அவன் மோகினியை அடிமைப்படுத்தி என்னென்ன வேலை வாங்க போறானோ தெரியலையே.
குருஜி, நீங்க மோகினிய குறைச்சி எடை போடாதீங்க. ஏன்னா எத்தனை மகா பண்டிதர்களை தோக்கடிச்சு அவங்க அடிமையா வச்சிருக்காங்கன்னு தெரியுமா குருஜி உங்களுக்கு? ரொம்ப மோசமானவங்க
நல்ல வேலை குருஜி, நீங்க அந்த மோகினி கூட போட்டி போடாம தப்பிச்சுக்கிட்டீங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க கண்டிப்பா உங்களை தோக்கடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வேற வழியே இல்லாம நீங்க அவங்களுடைய பல்லக்கு தூக்க வேண்டி வந்திருக்கும். எதுக்கு ஒரு முறை நல்லா யோசிச்சுக்கங்க. ஏன்னா உங்களாலதான் குனிஞ்சா நிமிர முடியாது, நிமிர்ந்தா குனிய முடியாது இல்ல.
குருஜி. அது மட்டும் இல்லாம நீங்க இந்த ஊரை விட்டே ஓட வேண்டி வரும். அப்புறம் வேற ஏதாவது இளிச்சவாய குருஜி உங்களை மாதிரி எங்களுக்கு கிடைப்பாங்களா?
கிட்ட வாயேன்.
போடா மணி கூப்பிட்டாரு போ.
கூப்பிட்டீங்களா குருஜி? வந்துட்டேன்.
வாங்கிட்டியா?
அம்மா.
வந்துரு. எதுக்கு உனக்கு இந்த வாய்?
ஓ
மகாராணி சின்னாதேவி, மகாராணி திருமலாம்பா, நீங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க?
எங்களை மாதிரி அழகான மனைவிங்க, அறிவான மனைவிங்க இருந்தும் கூட உங்களுக்கு காதலோட அர்த்தம் தெரியவே இல்லையா?
ஆனா அந்த மேனாமினிக்கு மோகினி புரிய வச்சுதான் உங்களுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு இல்லையா?
மகாராணி,
அவசரப்படாதீங்க மகாராஜா. எல்லா விஷயத்துக்கும் இடம், பொருள், ஏவல் இருக்குங்கிறத எப்ப புரிஞ்சுக்க போறீங்க?
அப்படி இல்ல.
அப்படின்னா இது வரைக்கும் நாங்க உங்க மேல காதல் காட்டினதே இல்லையா?
காட்டினீங்க, இருந்தாலும்
இருந்தாலும் காதலுக்கு என்ன அர்த்தங்கிறது இவருக்கு புரியல, அப்படிதானே?
ஆனா அந்த மோகினி சொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாமே தெளிவா புரிஞ்சிருக்கும், அப்படிதானே?
நான் சொல்றத கொஞ்சம் கோவப்படாம ரெண்டு பேரும்.
நீங்க நாங்க சொல்றத கேட்கணும் மகாராஜா. இப்ப நவரசம்னா என்னன்னு நாங்க உங்களுக்கு காட்ட போறோம். காதல்ல நவரசம் இருக்கும் இல்லையா?
இருக்கும்.
இத அந்த மோகினி தானே உங்களுக்கு பரிசா கொடுத்தா?
ஆமா.
ஆனா இதுல காமரசம் இல்லையே.
எது? மகாராணி,
இததான் காமரசம்னு சொல்லுவாங்க.
இததான் காமரசம்னு சொல்லுவாங்க.
இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் ஏதோ தவறா புரிஞ்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பண்றீங்கன்னு நினைக்கிறேன்.
நாங்க ஒண்ணும் தவறா புரிஞ்சுக்கல, நீங்க தான் தப்பு பண்றீங்க.
என்ன, ஏன் ரெண்டு பேரும் சிரிக்கிறீங்க?
மகாராஜா, நாங்க ஒண்ணும் சிரிக்கல. உங்களுக்கு நகைச்சுவை ரசம்னா என்னன்னு புரிய வச்சிட்டு இருக்கோம்.
தயவு செஞ்சு ரெண்டு பேரும் நான் சொல்றத நிதானமா கேளு.
நீங்க தான் கேட்கணும். நாங்க முதல் தடவை மோகினிய பத்தி கேள்விப்பட்டதும் எங்களுக்குள்ள ஒரு அற்புத உணர்வு ஏற்பட்டுச்சு மகாராஜா.
அதுக்கப்புறம் என்னாச்சு தெரியுமா? நீங்க அந்த மோகினியோட அழகுல மயங்கிட்டீங்க. அதனால நாங்க பயந்து போயிட்டோம். மகாராணி சின்ன தேவி, பொங்கி எழுங்க. இது விட்டா நமக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்காது. தயவு செஞ்சு பயப்படுங்க.
மோகினி சொன்ன பதிலால நீங்க ரொம்ப சந்தோஷப்பட்டீங்கன்னு நாங்க கேள்விப்பட்ட உடனே எங்க ரெண்டு பேருக்குள்ளேயே உக்கிரமான ரசம் ஏற்பட்டுச்சு. எங்களால தாங்கிக்க முடியல.
அப்புறம் எங்களுக்கு இன்னொரு விஷயமும் தெரிய வந்துச்சு. நீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கும் அந்த மோகினிக்கும் நடுவுல போட்டி வச்சிருக்கீங்க. அவ அத காரணமா வச்சு அரசவைக்கு வருவா, நீங்களும் அவளை பாப்பீங்கல்ல. இது தெரிஞ்சதும் எங்களுக்கு அப்படியே கோபம் வந்துச்சு.
மகாராணி,
இதுதான் உக்கிர ரசம். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு வீரத்தை பத்தி தெரிய வந்தது. அது எப்படி இருக்குன்னு காட்டலாமா?
இல்ல, அதுக்கு அவசியமே இல்ல. மன்னிச்சிரு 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 மகாராணி திருமலாம்பா. இப்போ நீங்க ரெண்டு பேரும் கருணை ரசத்தை கொஞ்சம் அனுபவிச்சு பாருங்க.
சாந்தமா இருங்க மகாராணி திருமலாம்பா.
முடியாது. நான் இன்னைக்கு மகாராஜாவுக்கு நவரசனா என்னங்கறத புரிய வச்சே தீருவேன்.
மகாராணி,
நவரசங்கள்னா என்னன்னு இப்ப உங்களுக்கு தெளிவா புரிஞ்சுதா?
தெளிவா தெளிவா புரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நன்றி.
இதுக்கப்புறம் நீங்க எங்க அறைகளுக்கு எதுக்காகவும் வரவே கூடாது.
இப்போ இதுதான் உங்களுக்கான தண்டனை.
வாங்க போலாம்.
பெரியவங்க சொன்னது சரிதான். நாட்டுக்கே மகாராஜாவா இருந்தாலும் கூட நேரம் சரியில்லைன்னா மகாராணிகளுக்கு கூஜா தூக்க வேண்டியதுதான். நம்ம நிலைமை அப்படிதான் ஆயிடுச்சு.
என் பையன் அந்த போட்டியில ஜெயிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறான்னு தெரியுமா?
இந்த சத்தம் எங்க இருந்து வருது? லாமாவோட குடுமிய தூண்ல ஆணி அடிச்சு அதுலயே மாட்டிலுங்க. தூங்கிட்டே தான் இழுக்கான்.
என்னது
ராமா, தூங்குனது நீ, ஆனா தண்டனை மட்டும் எனக்கு கொடுக்க போறாங்களாம். இந்த நியாயத்தை நான் யார்கிட்ட போய் கேட்பேன்?
நியாயத்தை மகாராஜா கிட்ட போய் கேக்குறியா?
இதுக்கெழுக்காக மகாராஜாவை இழுக்கல, அம்மாவே அதை செய்வாங்க. உன்னை லாத்தலை முழிக்க படிக்க சொன்னா நீ பாட்டுக்கு படுத்து தூங்கிட்டியா?
இவன் வேற எரியற அடுப்புல எண்ணெய ஊத்திக்கிட்டு இருக்கான். முதல்ல அவன் வாய் அடக்கு ராமா.
எப்பா குண்டப்பா, உன் வாய் அடைக்கிறதுக்கு எவ்வளோடா செலவாகும்?
கொத்துமணி.
மண்டையில கொட்டுவேன். ஏ, என்ன பண்ற?
ஈர துணிங்க.
இது ஈர துணின்னு தெரியாத அளவுக்கு நான் மடையனா? எதுக்காக ஏன் தலையில கொண்டு வந்து போட்டிருக்க?
அப்பதான் உங்க மூளை குளிர்ச்சியாகி நாளைக்கு நடக்க போற போட்டி மேல நீங்க கவனம் செலுத்துவீங்க.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? மகாராஜா ரொம்ப நல்லவர். என்கிட்ட இயல்பா பழகுவாரு. அவருக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அதை அவர் என்கிட்ட தான் உதவி கேட்பாரு.
இது வரைக்கும் நீ என்னோட ரெண்டாவது ரூபத்தை பார்த்ததே கிடையாது. ஒருவேளை நீ அந்த மோகினிய போட்டியில இருந்து நீ தோக்கடிக்கலன்னா இந்த வீட்டை விட்டே உன்னை துரத்திடுவேன். அதுக்கு முன்னாடி இந்த காலை உடைச்சிருவேன்.
ஐயோ சாரதா, அந்த மோகினிங்கிறவ ரொம்ப அழகா இருப்பாளாமே, கவர்ச்சியாவும் இருப்பாளாம். ஒருவேளை உன் புருஷன் மோகினி கிட்ட தோத்து போய் அவ கூடவே இருக்க ஆசைப்படுறானோ என்னவோ.
ஏ, அவ இப்ப அழகா இருந்தா இல்ல இல்லாட்டி என்ன?
ஏன் நீங்க அவளை பார்த்ததே இல்லையா?
பார்த்தனே.
அப்படியா? அப்ப நீங்க தர்பாருக்கு பொண்ணுங்களை பார்க்கதான் போறீங்களா?
ஏ, அவ நேரா பக்கத்துல வந்து நின்னதுனால நான் அவளை பார்க்க வேண்டியதாயிடுச்சு.
பக்கத்துல வந்தாளா? அப்ப ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்களே.
ஏ, இந்த விஷயத்துல சந்தோஷப்படுறதுக்கு என்ன இருக்கு?
உங்க மனசுல இன்னும் வேற என்னென்ன ஆசைகள் இருக்கு? அவ வந்து உங்களை கட்டி பிடிக்கணுமா?
சாரதா, அவ எதுக்காக என்ன கட்டி பிடிக்க போறா?
அப்படியா? அப்ப நீங்க அவ கட்டி பிடிக்கிறதுக்கான காரணத்தை தேடுறீங்களா?
ஐயோ, அந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே இல்லையே.
அப்படின்னா காரணமே இல்லாம அவ வந்து உங்களை கட்டி பிடிப்பாளா?
அம்மா தாயே சுப்புலட்சுமி, இவ்வளவு கொடூரமா சிரிக்கிற அளவுக்கு என்ன நடந்துருச்சு?
சாரதா, நீ எதுக்கும் கவனமா இருந்துக்க. இந்த ஆம்பளைங்க அழகான பொண்ண பார்த்த உடனே மயங்கிருவானுங்க.
ஏய், நான் ஆம்பளையே கிடையாது. என்ன தப்பா? அது அது அப்படி கிடையாது. நான் வந்து அந்த மாதிரி ஆம்பளை கிடையாதுங்கிறேன்.
எடுத்துக்கங்க.
மோகினியவா?
இல்ல, அந்த கடவுள் கிட்ட என்ன எடுத்துக்கங்கன்னு சொல்றேன். என் வாழ்க்கை வாழ்றதுல அர்த்தமே இல்ல. ஒரு பொண்ணு வந்து கட்டி பிடிக்கணும்னு அவ பொண்டாட்டிக்கிட்டே அவன் சொன்னா அந்த பொண்டாட்டி என்னதான் பண்ணுவா?
அடியே சுப்புலட்சுமி அம்மா, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமே. சாரதா, இப்படி எல்லாம் முட்டாள்தனமா யோசிக்கிறது நிறுத்திக்கோ.
அம்மா, இப்ப நான் இவர் கண்ணுக்கு முட்டாள வேற தெரியலனா?
உங்ககிட்ட எல்லாம் படாத பாடுபடுறதுக்கு பதிலா அந்த மோகினிகிட்டே அடிமையா இருந்துட்டு போயிடலாம்.
குருதேவா, யாரா கதவை தட்டுறாங்க.
இந்த நேரத்துல யார் வந்து கதவை தட்டுறது? போய் பாப்போம்.
குரு.
குருதேவா வணக்கம்.